கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை உள்ள இந்த வாரத்துடைய வார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான கிரகங்களின் சஞ்சாரம் அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா, சனி வக்ரம் பெறுகிறது. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து வக்ரம் பெறுகிறது. அதே மாதிரி காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், சந்திரன் இது எல்லாமே லாஸ்ட் ரெண்டு நாள் சொல்லுவோம். அதாவது அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இந்த ரெண்டு நாளில் வந்து மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட உள்ளது. ஒன்று. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மூன்று கிரக சேர்க்கையில் இரண்டு கிரக சேர்க்கை மட்டும்தான் ஒரு நாலாம் தேதி வரைக்கும், அதாவது சூரியனும் சுக்கிரனும் மட்டும்தான் சேர்ந்து இருக்க போகிறாங்க. இதில் சனி வக்ரம் பெறும் பொழுது பொதுவாகவே இந்த பகை கிரகங்கள்னு சொல்லுவோம். சனிக்கு பகை அப்படின்னு சொன்னால் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இது யார் கனெக்ட் ஆனாலும் அது பகை தான். அதில் இந்த வாரம் பார்த்திங்கன்னா சனி வக்ரம் பெறக்கூடிய பிடியில் சூரியன் இருக்க போகிறார், சுக்கிரனும் இருக்க போகிறார். ஆனால் சுக்கிரனுக்கு பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது. சுக்கிரன் வந்து ஒரு சுபக்கிரகம். அதனால் சனி வக்ரம் பெறும் பொழுது சுக்கிரனினால் பாதிப்பு கிடையாது. ஆனால் சூரியன் கண்டிப்பாக பாதிக்கப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷத்தில் சந்திரமங்கள யோகம் ஏற்படுகிறது. அது சந்திரன் ப்ளஸ் செவ்வாய் ரெண்டும் சேரும் பொழுது அது பேர் சந்திர மங்கள யோகம். அது ஒரு வெற்றியான ஒரு குறியை காட்டுகிறது. ஒன்று. அது ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இருக்கக்கூடிய இடம் மேஷமாக இருக்கிறதுனால ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அடுத்தது அந்த சந்திரன் கிளம்பி ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார் மூணாம் தேதியிலிருந்து. ஸோ மூணு நாலு அந்த ரெண்டு நாள் வந்து குரு சந்திரன் சேர்க்கை, அது பேர் கஜகேசரி யோகம், ரிஷபத்தில் கஜகேசரி யோகம். ஸோ ரெண்டு முக்கியமான யோகங்கள். அதே மாதிரி ஒரு பெயர்ச்சிக்கான ஸ்தானம் அஞ்சு ஆறு இந்த ரெண்டு நாள்லையுமே கனெக்ட் ஆகுது. ஸோ இதை வச்சு தான் அந்த மூணு டிஃப் டிவிஷன் பைஃபர்கேஷன் வச்சு தான் இந்த வாரத்துடைய ரொம்ப முக்கியமான முடிவுகளை, இந்த வாரத்துடைய வார பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அல்லது பன்னிரெண்டு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் இந்த வாரத்துடைய வாரப்பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி நண்பர்களுக்கு காலபுருஷனுக்கு லக்னம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேஷ ராசியில் செவ்வாயும் சந்திரனும் இணைந்திருக்கிறார். முதல் மூணு நாள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள், தலைமை பதவிகள், ஒரு ஃபாஸ்ட்டாக சுறுசுறுப்பாக எல்லாருடைய ஆதரவும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு முதல் மூன்று நாட்கள் விரயஸ்தானத்தில் சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வெளியூர் பயணம், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டம், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், சன்னியாசிகளுடைய வழிபாடின் மூலியமாக எந்த விதமான கெடுபலன்களாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும், அந்த ஹீட்டை குறைச்சிக்கிறது பெட்டர் ஒன்று. ரெண்டாவது, லக்னத்திலேயே சந்திர மங்களம், லக்னத்திலேயே கஜகேசரி யோகம் வருகிறதுன்னா ஒரு யோகம். அது என்னென்னா ஒரு சமாளிக்கவே முடியாத ஒரு மஸ்க் ஹெர்குலியன் டாஸ்க்குன்னு சொல்லுவோம். அது நம்மளால் பண்ணவே முடியாது. ஆனால் அதை நீங்கள் பண்ணி முடிப்பீங்க. அதனால் பெரிய பாராட்டுகளுக்கு உகந்த நபர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. அது எப்போனா மூணாம் தேதி நாலாம் தேதி அந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்துருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்று சூரியனை டச் ஆச்சுன்னா பல்லு, இகிரு, கண் இந்த மாதிரி விஷயங்களில் பாதிப்புகள் கொடுக்கும். நம்ம பேச்சில் கொஞ்சம் யாருக்கும் பிடிக்காத இருக்க மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பத்தில் நம்மளுடைய நேர்மையான பேச்சுங்கிறது எப்போவுமே நல்லாயிருக்கும். மற்றபடி கொஞ்சம் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, சுக்கிரனை டச் பண்ணுது, அதனால் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. யாரெல்லாம் தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்களோ ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு கனெக்ட் ஆகுது. ஸோ உபதேசம் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இந்த வாரம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நைன்ட்டி பர்சன்டேஜ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னா லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல சந்திரமங்கல யோகம் கொடுக்கறதுங்கிறது ஒரு கண்டிப்பாக பெரிய வெற்றி, எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய பதவிகள் வந்து சேரும். நிறைய பேருக்கு வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் வந்து சேரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் அந்த முதல் மூன்று நாட்கள் அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் விரயஸ்தானத்தில் குரு சந்திரனுடைய கனெக்டட் கஜகேசரி யோகம் கொடுக்குறதுனா இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகும்போது, அதாவது ட்ராவல் பண்ணும்பொழுது உங்களுக்கு சக்ஸஸ், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு பெரிய விஷயத்த சாதிச்சுட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ரெண்டாவது, நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் பண்ணுவீங்க, ஆன்மீகத்துக்காக செலவு பண்ணுவீங்க, வண்டி வாகனங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, சுபகாரியங்களுக்காக, உணவுக்காக, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இன்னொன்று, நிறையா புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போடக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேர் ஃபினான்ஸ்க்கு விடுறது, இல்லை வண்டிக்கு விடுறது, இல்லைன்னா பேங்க்கில் போடுறது, அது மூலியமாக பணம் வருவது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க. ஆனால் செலவுங்கிறது நல்ல செலவாக இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. ஸோ முதல் ரெண்டு நாள் சொல்லுவோம், மூணு நாள் அந்த நாட்களுக்கான பலன்கள். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதில் வந்து சனி வக்கரம் பெற்று சூரியனை டச் ஆகும் பொழுது பொதுவாக என்னென்னா கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், தலைவலி, வேதனைகள், அதே மாதிரி தலை ஏதோ இந்த மாதிரி ஒத்த தலைவலி வர மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க. சில பேருக்கு வலது கண் இஷ்யூஸ் வந்துட்டு போகும், சில பேருக்கு பல் இஷ்யூஸ் வந்துட்டு போகும். ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். இன்னொன்று, இல்லை இந்த லக்னத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ கோச்சார் நிலைகளில் அந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது பொதுவாகவே உங்களால் எதை பண்ண முடியும், எதை பண்ணவே முடியாது அப்படிங்கிற நிலைமைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களால் ஈஸியாக பண்ண முடியுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வருகிறது. ரெண்டாவது, சனி வக்ரம் பெற்று சுக்கிரன் லக்னத்தில் இருக்கக்கூடிய இது டச் பண்ணாலும் சரி, வராத பாக்கியங்கள், வராத பணம், இன்ஃபேக்ட் வீட்டில் பெண்கள், பெண்களுடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்பு, மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான காலகட்டம். ஆக்சுவலாக ரொம்ப சொல்லணும்னா சிட்டுக்குருவி பறக்கிற மாதிரி அவ்வளோ அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க பெண்கள். அதனால் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்க்கும்பொழுது சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது சதவீதம் இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்னா சனி வக்ரம் பெறுகிறது. அந்த சனி பொதுவாக நமக்கு பயங்கரமான பாதகத்தை ஆல்ரெடி கொடுத்துட்டுருக்கு. அந்த சனி வந்து அஷ்டமத்தில் போய் உட்காந்து நம்மளை வந்து சித்திரவதை பண்ணிட்டுருக்கு அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மன சோர்வுலையும் உடம்பு சோர்வுலையும் நிறையா அசிங்க அவமானங்களையும் ஏகப்பட்ட விபரீதங்களை சந்தித்திருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு ஒரு விமோச்சன காலமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சனிங்கிறது பொதுவாக உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கும்போது அந்த இடத்திற்கு பயங்கரமான வேல்யூ, அதில் வக்ரம் பெறக்கூடிய சனியாக இருக்கிறதுனால கெட்டவன் ஆக்சுவலாக கெட்டுட்டான்னா நமக்கு காசு பணத்தை நிறையா கொடுப்பான். அந்த ஒரு ஃபார்முலா தான் இப்போ ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னைக்குலேருந்து பார்த்தா இன்றைய நாள்லேருந்து முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து உங்களுக்கு பேசிக்கலாக ஒரு நாலரை மாதத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது. அதனால் நீங்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்னொன்று, இந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் முதல் ரெண்டு நாளில் சந்திரனும் செவ்வாயும் சேர்கிறதுனா தொழில் வேலைகள் இருக்கக்கூடிய இல்லாத நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. இன்னொன்று, வியாபாரத்தில் புது யுக்தியை கண்டுபிடிப்பீங்க. இன்ஃபேக்ட் ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தொல்லைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆண்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இன்னொன்று, பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. எந்த விஷயத்தையும் உங்களால் ஈஸியாக சாதிக்க முடியுங்கிற ஒரு தன்மை உரியாகும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய பட்டமளிப்பு விழா, நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட்டு, நிறைய பேருக்கு புகழ், பெரிய கௌரவம், இதெல்லாமே வரக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டு கூட வரக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. அது குரு சந்திரன் சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த கிஃப்ட்டு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இன்னொன்று, விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. அது கடகத்திலேருந்து பார்க்கும் பொழுது விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடம். அதில் சூரியன் அந்த பிடியில் போகிறதுனால கால் பாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கழுத்து எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். அதில் சுக்கிரன் ஆக்சுவலாக கனெக்ட் ஆகும் பொழுது, சுக்கிரனை கனெக்ட் ஆகும்பொழுது நல்லதான விரயஸ்தானமாக இருக்கிறதுனால சில இடங்களில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய சேவிங்ஸில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து லிக்விடேட் பண்ண வேண்டிய நிலைமை, பண தேவைகளுக்காக உங்களுடைய டெபாசிட்டை கரைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும், சில பேருக்கு நல்ல விஷயங்கள் கோவில்களுக்காக அலைச்சல்கள் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கலாக சனி வக்ரம் பெறுகிறதுங்கிறது ஒரு major planet, major break through. பல சங்கடங்கள்லேருந்து ஓரளவுக்கு நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்ட்டி பர்சன்ட்டு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாரம்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி வக்ரம் பெறுகிறது. ஸோ சிம்மத்துக்கான அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன். அவர் இருக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனியுடைய பிடியில் போய் உட்கார்ந்துருக்கார் இந்த ஒரு வாரம். ஸோ அப்போ என்ன நடக்கும்? ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம். பேசிக்கலாக யாரெல்லாம் வியாபாரத்தில் இருக்கீங்களோ கொஞ்சம் வியாபாரங்களில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சின்ன சின்ன அசம்பாவிதங்கள், கசப்பான உணர்வுகள்லாம் லாஸ்ட் ரெண்டு நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பதினோராம் இடம் லாபஸ்தானால யாரையும் நம்பி பணம் வாங்குறது, யாரையும் நம்பி வந்து இவர் நல்லவங்கன்னு மட்டும் யாரையும் நம்பிடக்கூடாது, அது ஒன்று. ரெண்டாவது, இந்த யாரெல்லாம் அவங்க மேலதிகாரிகளாக இருக்காங்களோ அவர்கள் மூலியமாக சின்ன சின்ன சிக்கல்கள், தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் பொதுவாக சந்திரமங்கலம் யோக யோகம் ஏற்படுறதுன்னா கண்டிப்பாக மலை பிரதேசங்கள், பெரிய பெரிய கோவில்கள், மெயினாக முருகப்பெருமானுடைய கோவில்கள், கொஞ்சம் வீரமாக இருக்கக்கூடிய கடவுள் சுவாமிகளுடைய கோவிலுக்கெல்லாம் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணம், நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கௌரவம், ரொம்ப உங்களால் முடியுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பெரிய பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உடம்பு கொஞ்சம் சூடாகும், அதுவும் பார்த்துக்கணும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா குரு இன்னும் கிராஸ் ஆகலை. ஸோ குரு கிராஸ் ஆக ஆக கொஞ்சம் சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை இல்லாதன்மை, இல்லைன்னா வேலை இருந்தாலும் அதில் கொஞ்சம் மற்றவங்களுக்கு உபதேசம் செய்கிறது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அட்வைஸ் சொல்லணும்னா வெளியே போய் செப்பரேட்டாக வந்து நீங்கள் ஒரு அது தொழிலாகவே ஆரம்பிச்சிடணும். அதாவது கன்சல்டன்சி மாதிரி ஆரம்பிச்சிடணும், இல்லை டீச்சிங் ஜாப் ஆரம்பிச்சுக்கணும், அதுதான் நல்லா. இல்லைன்னா உணவு வியாபாரம் ஏதாவது ஆரம்பிச்சுக்கிட்டிங்கன்னா பேசிக்கலாக நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு மற்ற எதுவாக இருந்தாலும் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்காது. ஒன்று. ரெண்டாவது, பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. ஸோ பேசிக்லி அந்த சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயங்களை கொடுக்கறது. ஆனால் சூரியனை போய் கனெக்ட் ஆகும்பொழுது பேசிக்கலாக உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி, கால்சியம் டெஃபிஷியன்சி, உங்களுடைய மூத்த சகோதரன் சகோதரிய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், அந்த சுக்கிரன் டச் ஆகும்போது பொதுவாக சந்தோஷம், பணம், காசு இந்த மாதிரி தட்டுப்பாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது லக்னம் அப்படிங்கிறதும் சமசப்தம பவாங்கள்னு சொல்லுவோம், ரெண்டுமே ஒன்று தான். அதனால் உங்கள் ஹெல்த்தும் சரி, வாழ்க்கை துணையோட ஹெல்த்தும் சரி, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் சொல்லும்படி ஓரளவுக்கு பரவாயில்ல. அதனால் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம். ஆனால் திடீர் வாய்ப்புகள், திடீர் பணவரவுகள், திடீரென்று பெரிய ஒரு, அதாவது சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி ஒரு போர் போர் செய்து ஒரு விஷயத்தை ஜெயிக்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது கரெக்டாக டாக்குமெண்டேஷன்லாம் கேரி பண்ணுங்கள். இல்லைன்னா கொண்டு போய் போலீஸ்க்கு பணம் கொடுக்க மாதிரி ஃபைன் கட்டுற மாதிரி வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கிறது கன்னியிலேருந்து பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய சக்ஸஸ். அதனால் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டம், நினைத்தது எல்லாமே கைகூடும், அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது பார்க்கும்பொழுது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. அதில் சனி வக்கரம் பெறும்பொழுது பொதுவாக பாஸ்னால சண்டைனா சண்டை, பாஸ்னால் ஆகவே ஆகாது. அவரை பார்த்தா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் கோவம். அதே மாதிரி உங்களுக்கும் அவரை பார்த்தா இருக்கும், அவருக்கும் உங்களை பார்த்தா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆக்சுவலாக நீயா நானாங்கிற போட்டி ஆக்சுவலாக உருவாகும். மோர் ஆஃப் ஈகோ கிளாஷஸ் அப்படின்னு சொல்லலாம். அதில் சுக்கிரனும் கனெக்ட் ஆகிடும். சனி வக்கரம் பெற்று சுக்கிரனை டச் பண்ணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலைகளில் இடமாற்றம், வேலைகளில் பெரிய ஒரு சப்போர்ட் யார் மூலியமானா அங்கே இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ்.
அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மூலியமாக பெரிய ஒரு சக்ஸஸ், அந்த குருமார்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் வேலைகளில் சின்ன சின்ன குடைச்சல், சின்ன சின்ன பிரச்சனை, கால் முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. மற்றபடி கன்னிராசி நண்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. குரு பார்வை லக்னத்தின் மேலே விழுகிறதுனால எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பூஜைகள் புனஸ்காரங்கள் அதிகமாக செய்யணும்னு ஒரு எண்ணம் தோணின்னு இருக்கும். கோபாலகிருஷ்ணன் வழிபாடு பண்ணணும் மனசாம. அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம். தன் சந்தோஷமாக இருங்க, கோபாலகிருஷ்ணன் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்பவுமே ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சக் சனி வக்ரம் பெறுகிறது. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். வீடு, வண்டி, வாசல், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரி, இது என்னடா நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, விட்டு போயிருக்கக்கூடிய எல்லா விதமான எல்லா விதமான ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. அதனால் யாரெல்லாம் ஃபாரின் போக முடியலையோ, யாருக்கெல்லாம் பாஸ்போர்ட் கிளியர் ஆகலையோ, யாருக்கெல்லாம் வீசா கிளியர் ஆகலையோ, யாருக்கெல்லாம் வெளிநாடு வாய்ப்புகள் வர வேண்டி இருந்து வரலையோ, அது அத்தனை பேருக்கும் சூப்பராக நடக்கும். அதனால் பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். எஸ், எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கிறது. ஸோ குருவும் சந்திரனும் இணைந்து எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்களில் திடீர் பண வரவுகள், திடீர் வருமானம், அதாவது கிட்டத்தட்ட லக்ஷ்மி குபேரனான அனுகிரகம் நல்லா இருக்கும். ஆனால் எட்டுங்கும் பொழுது வரக்கூடிய பணம் வந்து எதிர்பாராத பணமாக இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் சங்கடங்களை கொடுத்து வரக்கூடிய பணமாக இருக்கலாம். அப்படி. ரெண்டாவது, ஏழாம் இடத்துல சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. வாழ்க்கை துணையின் மூலியமாக பெரிய அதிர்ஷ்டம், வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு யோகம். இன்ஃபேக்ட் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மாதாந்திரம் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல தன பிராப்தம் ஏற்படும். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு சனி வக்ரம் பெறுகிறதுங்கிறது ஒரு பெரிய யோகமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். சனி வக்ரம் பெற்று சூரியனை கனெக்ட் ஆகும்பொழுது சூரியனுடைய வீக் ஆகிடும். சூரியன் வீக் ஆச்சுன்னா என்னென்னா நம்ம பிறந்திருக்கக்கூடிய இடம்லேருந்து வேறு இடத்துக்கு போயிடும். அதாவது ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் அவர் வீக்கானார்னா வேறு இடத்துக்கு போயிடும். அதனால் நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ எப்படி பார்க்கும் பொழுது சந்தோஷங்கிறது மிக மிக அதிகமாக இருக்கிறது, தொண்ணூறு சதவீதம். பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ரம் பெறுகிறது. சனி வக்ரம் பெறும் பொழுது நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம், அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும்.
லாங் டேர்ம் கோர்ஸு, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் ஏதாவது கோர்ஸ் படிக்கிறது, இல்லை புது கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு எண்ணம் வர்றது, இல்லை ஒரு விஷயத்தை ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கோர்ஸு, காசு பணம் விட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் கைக்கு வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கறது. அஷ்டமத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறது, அதில் சனி வக்கரம் பெறும்பொழுது முதுகு தண்டுவழம், பேக் போன், டெயில் போன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று பிரச்சனை கொடுக்கும். சற்று கவனமாக இருக்கணும். திடீர் பிரயாணங்கள் இது எல்லாமே இருக்கும். ஆனால் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் எல்லாமே போகிற மாதிரி இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஏழாம் இடத்துல கஜகேசரி யோகம். அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால் எல்லாமே ரொம்ப நல்ல மனுஷாலாக இருப்பாள். நல்ல ஆடம்பரமாக, ரொம்ப லக்ஸுரியாக, நல்ல தனப்பிராப்தத்தோட எப்பவுமே சந்தோஷமாக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம். ஸோ பேசிக்கலி ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா லக்னத்துக்கு ஸ்ட்ராங் வந்துடும். லக்னம்னா நீங்கள் விருச்சிகம். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பத்து பேருடைய பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், பத்து பேருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. ஸோ ஆறாம் இடத்துல பொதுவாக சந்திரனும் மங்களமும் சேரும் பொழுது ஸோ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது. யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாங்கிற ஒரு தைரியம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய காசு பணம், மெயினாக லோன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். தனப்பிராப்தம் மிக அதிகமாக கிடைக்கும். எல்லா விதமான சுக சந்தோஷங்களும் ஏற்படும். ஆனால் சண்டை போட்டு தான் எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. எல்லாரையும் விரோதமாக தான் பார்ப்பீங்க. அட் the same time உங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வரும். வயிறு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு புதனுடைய சாரத்தில் போகிறதுனால பொதுவாக முன் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். புதனுடைய புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு போகிறதுனால புதன்னா பேசிக்கலாக நாக்கு, புதன்னா பேசிக்னா விரல்கள். ஸோ அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரியும் அதில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். மற்றபடி சனி வக்ரம் பெறும் பொழுது பொதுவாகவே பழைய ஆத்மாக்கள், பழைய நண்பர்கள், பூர்வ ஜென்மத்தில் உங்களுடைய யார் சொந்தக்காரங்களாக இருந்தாங்களோ, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாங்களோ அவங்கள நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது, பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். தனுசுலேருந்து பார்க்கும் பொழுது பேசிக்கலாக மூன்றாம் இடத்துல சனி வக்ரம் பெறுகிறது அப்படின்னா பயங்கரமான தன்னம்பிக்கை, விடா பிடிவாதம், இதை நான் செய்து ஆக வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம். இன்னொன்று, காசு பணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அது கொஞ்சம் அளவுக்கு சால்வ் ஆகும். இளைய சகோதரனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்குள்ளே நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் கொடுக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள், பழைய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதை நீங்கள் கரெக்டாக தக்க வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் யோகம். அதில் சக் சனி வக்ரம் பெறும் பொழுது அந்த சூரியனை கண்டிப்பாக சூரியனுடைய பிடி வந்து உள்ளே போயிடும்.
அப்போ என்ன நடக்கும்னா, வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். முதுகுத்தண்டுவலம், பேசிக்கலாக தலைப்பகுதிகள், தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனை கொடுக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் கனெக்ட் ஆகும்பொழுது, சனி வக்கரம் பெறும்பொழுது, சுக்கிரனை டச் பண்ணும்பொழுது ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள் சச்சரவுகள் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் லைஃப் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் இந்த வாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பண தேவைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். சந்தோஷம் ஓரளவுக்கு நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆனால் பண தேவைகளுடைய விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதுதான் உழைப்பு தான் ரொம்ப அதிகமாக போடுற மாதிரி காட்டுறது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது பொருளாதார ஏற்றம் வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. ஸோ பேசிக்கலாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோவிலோ இல்லை காளியம்மன் கோவிலோ உக்ர தேவதையுடைய கோவில் இருந்ததுன்னா போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வருவது கண்டிப்பாக உங்கள் ஆத்மாவுடைய உங்கள் ஆத்மாவுக்கு இன்ஃபேக்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கறது. கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ்க்கு, கட்டுமான தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆர்டர் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் கஜகேசரி யோகம் கொடுக்கறது, குழந்தை பிராப்தம், குழந்தைகளை பார்க்கறது, குழந்தைகளை சந்தோஷமாக பார்த்துக்கிறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறது. மனசு ரொம்ப லயிக்கிறது. நிறைய பேருக்கு கல்யாணம், நிறைய பேருக்கு நல்ல ஒரு வரன், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஒன்று. ஆறாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். ஸோ பேசிக்கலி ஆறாம் இடம்னா பேசிக்கலாக உணவு சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி அந்த இடத்துல சூரியன் கரண்ட் ஆகும்பொழுது நிறைய டாக்டர்ஸை போய் பார்க்குற மாதிரி வரலாம். சனி வக்கரம் பெற்று சூரியனை டச் ஆகும்பொழுது பொதுவாகவே வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். வயிறில் ரொம்ப அதிகமான காரம் சாப்பிட்றதுனால வரக்கூடிய அலர்ஜி மாதிரி விஷயங்கள் ஆகட்டும். அதே மாதிரி வயிறு ஃபுல்லாக புண்ணாகக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது இந்த சுக்கிரனை கனெக்ட் ஆகும். அதனால் நிறைய பேருக்கு உணவு தொழிலில் பெரிய சாதனை புரியலாம். அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதில் லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கிறது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ டோட்டலாக சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சனி வக்ரம் பெறுகிறது. ஸோ வக்ரம் பெற்றக்கூடிய சனி என்ன பண்ணுன்னா டென்ஷன் ப்ரெஷரை கொஞ்சம் குடி கொடுக்கும். அதில் பழைய விஷயங்கள் இதெல்லாம் விட்டு போயிருந்தால் அது நடக்கும். அந்த குரு கனெக்ட் ஆனால படிப்பு சம்மந்தப்பட்டது, கோவில் சம்மந்தப்பட்டது, பூஜைகள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் விரிசல் ஏற்பட்டுறோம், அதெல்லாம் டேமேஜ் ஆனதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ரெண்டாவது அது சனி வந்து இன்னொன்று, அந்த ஒன்பதாம் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும்பொழுது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கனெக்ட் ஆகும் பொழுது பேசிக்கலி அப்பா சைடு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சால்வ் சால்வ் ஆகும். அப்பா கூட இணக்கம் இல்லைன்னா, அப்பாவுடைய ரிலேட்டிவ்ஸ் கூட இணக்கம் இல்லைன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு செட்டில் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள், தூரமான பிரயாணங்கள், நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். ஸோ பேசிக்கலி அது ஒரு பெரிய பாசிட்டிவான ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, மூன்றாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுறது. திடீர் கோபம், பயங்கரமான ஆக்ரோஷம் இதெல்லாம் வந்து வரும். இன்னொன்று, நிறைய பேருக்கு வீடு விற்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக வீடு விற்றுருவீங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், டாக்குமெண்ட் முடியல, அதெல்லாம் கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. அதே மாதிரி சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், அதே மாதிரி செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டர்லாம் வரணும், அக்ரிமெண்ட்லாம் முடியணும்னா அது எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் கண்டிப்பாக அது முடிஞ்சிரும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி வெரி பாசிட்டிவான சைடில் தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது, நாலாம் இடத்துல உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுறது. புதுசாக படிக்கிறது, புதுசாக கோர்ஸு, மாணவ மாணவிகளுக்கு, தாய்மார்களுக்கு அற்புதமாக இருக்குது. That's a biggest advantage. Yes. இன்னொன்று, அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல வாய்ப்புகளை கைகூடி கொடுப்பார். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வரைக்கும் யாருடைய பேச்சை நம்பி எல்லா விஷயத்தையும் பண்ணீங்களோ அது தப்புன்னு இப்போ ப்ரூவ் ஆகும். எந்த ஒரே அலைச்சல் டென்ஷனாக இருந்திருக்கக்கூடிய நிலைமைகள் இனிமேல் அலைச்சலாக இருக்காது. இனிமேல் நான் எடுக்கிற முடிவு தான் கரெக்டுன்னு போய் ஒரு இடத்துல உட்காருவீங்க. ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்கள் பிறக்கும் பொழுது அந்த பிரச்சனை என்ன இருந்தாலும் சரி அதெல்லாம் இப்போ பிரச்சனை முடியும். அதே மாதிரி பிறக்கும் பொழுது எவ்வளோ அதிர்ஷ்டம் இருந்தாலும் சரி அந்த அதிர்ஷ்டத்தை மறுபடியும் நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி வரும். இதுதான் பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷன்னு சொல்லலாம். இன்னொன்று, மீனத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம். அதனால் பேச்சில் மட்டும் முதல் ரெண்டு நாள் கவனமாக இருக்கணும். அது முப்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி மட்டும் கவனமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் எப்படியா பேசி ஒரு காரியத்தை முடிச்சிருவீங்கன்னு வைங்க. மூன்றாம் இடத்துல சந் உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. ஸோ பேசிக்கலி என்னென்னா மனசு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல, அதாவது குழந்தைகளோட மக்கள் மக்களோட ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது ஒரு ஏற்றத்தை கொடுக்குறது. நிறைய பேருக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம், நல்ல ஆடம்பரமான பிரயாணங்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நாலாம் இடத்துல பேசிக்கலாக சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, சனியுடைய வக்ரம் பிடியில் அந்த சூரியன் இருக்கார். பேசிக்கலி அதில் ஒரு கெடுபலன் நடக்கும். அதனால் வீட்டில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி திங்க் பண்ணாமல் இருக்கிறது, சூடான விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி, வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களை காட்டும், வீட்டில் யார் தலைமையாக இருக்காங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதில் சுக்கிரன் பேசிக்கலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால பண தேவைகள் எல்லாமே கிளியர் கிளியர் ஆகும். ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வங்கியில் போய் பணம் போடுறது, வங்கியிலேருந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ எப்படி பார்த்தாலுமே கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது இன்ஃபேக்ட் மீனத்துக்கு நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சில இடங்களில் சண்டை போட்டால் தான் காரியம் நடக்கும். And you will do it. நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் கனெக்ட் ஆகும்பொழுது பல்லு, இகிரு, செதை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்ஃபேக்ட் பல்லு எடுக்க வேண்டிய நிலைமை கூட சில பேருக்கு வரலாம்னு சொல்லலாம். அதனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. மோஸ்ட்லி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ரிசல்ட் தான் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். மீனத்தில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் ஊர்லேயே, உங்களுடைய இடத்துலையே, உங்களுடைய ஸ்ட்ரீட்லேயே இருக்கக்கூடிய ஒரு அம்மனுடைய கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ எல்லா விதத்துலையுமே எல்லாருக்குமே நல்ல சந்தோஷத்தை அள்ளித்தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாடி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.